கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் எரேமியா ஒன்னாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆம், இந்த உலகத்திலே பயம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை பாதுகாக்கும்படி வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லவர் சொல்லுகிறார், நான் உன் கூடவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியாக நாம் பார்க்கும்போது அங்கே யோசுவாவின் புஸ்தகம் அங்கே ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த யோசுவா மோசே மரித்த பிறகு பயந்து கலங்கி நடுங்கி கொண்டிருக்கிறான். இந்த இருபது லட்சம் ஜனங்களை நான் எப்படி வழிநடத்தி செல்வேன் என்று பயந்து கலங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக, இரவும் பகலும் அதை தியானம் பண்ணி கொண்டு இரு அப்படின்னு என்று சொல்லுகிறார். நீ போகிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு ஒரு புஸ்தகம் கொடுத்திருக்கிறேன், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு ஒரு நாளும் பிரியக்கூடாது, அதை படித்து கொண்டே இரு, அதை தியானம் பண்ணிக்கொண்டே இரு என்று சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? ஒன்பதாவது வசனத்தில், பலங்கொண்டு திடமனதாக இரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூடவே இருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பயணத்தில் கர்த்தர் உங்களோடு கூட அவர் வந்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட இருக்கிறார். அப்படியாக ஒரு கிராமத்திலே ஒரு தம்பதிகள், அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் சின்ன வயசு வயசாக இருக்கும்போது விடுமுறை நாட்களிலே பெற்றோர்கள் அந்த பையனை அழைத்து கொண்டு பக்கத்தில் இருக்கிற அந்த ஊருக்கு போய் வருவார்கள். ட்ரெயினில் ஒரு அடுத்த ஊருக்கு போயிட்டு வருவார்கள். அந்த ட்ரெயினில் தான் போயிட்டு வரணும். போயிட்டு வந்து சில நாட்கள்லாம் ஒவ்வொரு விடுமுறையும் போய் போய் வருவார்கள். இப்பொழுது பையன் பெரியவன் ஆகிட்டான். பெரியவன் ஆன பிறகு கிட்டத்தட்ட ஒரு ப்ளஸ் டூ படிக்கிறான். இப்பொழுது நான் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்கிறான். தனியாக போறியப்பா, இது எனக்கு நல்லதாக தோணல. இல்லைப்பா, என்னப்பா நீங்கள், நான் எனக்கு எல்லாம் விவரம்லாம் தெரிஞ்சிடுச்சு, இப்போ நான் நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அந்த பையன் சொல்கிறான். ஆனால் அப்பா அனுப்பிச்சி விட்டு ட்ரெ ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் வரார். வந்துட்டு சொல்கிறாரு, அவர் பார்த்து பத்திரமா போப்பா. அவன் சரிப்பா விடுப்பா, சும்மா தொல்லை பண்ணிகிட்டு இருக்காது, இந்த நாளில் யாரும் புத்திமதிகள் சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கல்ல, அது மாதிரி அவனும் ஏற்றுக்க ஏற்றுக்க மாட்டேன்ட்டான். அப்போ மெதுவாக காதுகிட்ட வந்து, உனக்கு பயப்படுகிற நேரம் வரும், அந்த நேரத்தில் உன் பாக்கெட்டில் ஒரு கடிதம் வச்சுருக்கேன், அதை எடுத்து நீ படிக்கிறியா அப்படின்னு சொன்னாராம். சரிப்பா, சரி சரி அப்படின்ட்டு ட்ரெயினில் ஏறிட்டான். ட்ரெயின் ஏறிடுச்சு, ட்ரெயினில் ஏறிட்டான். ட்ரெயின் மூவ் ஆகிடுச்சு, போய் கொண்டு இருக்குது. ஜனங்கள்லாம் அடுத்த ஸ்டேஷனில் ஏறுறாங்க, திம்மு திம்முன்னு ஏறுறாங்க, எல்லாம் ஒரே கச்சான் புச்சான்னு இருக்குது. அப்புறம் இன்னொரு ஒரு பெரிய மனுஷன், ஜெய்ஜாண்டிக்கான பையன், பெ பெரிய ஆள், ஒரு முரட்டாட்டமுள்ள ஆள் வந்து இவனுக்கு பக்கத்தில் வந்து உட்கார்றான். உட்காந்தவனு இவனுக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ என்ன செய்யறது அப்படின்னு அவன் த கலங்கி நடுங்கி போய் அப்படியே ஒரு ஜன்னல் ஓரமாக உக்காந்துட்டான். உட்கார்ந்த பொழுது அப்பா சொன்னாரே, இந்த கடிதத்தை நீ பயம் வரும்போது நேரத்தில் எடுத்து வாசி அப்படின்னு சொன்னார். அப்பொழுது எடுத்து அதை வாசித்தான். வாசிக்கும்போது பயப்படாத, நான் உனக்கு பின்னால் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் தாவீதை பிடிப்பதற்கு ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலாவது வசனத்தில் சவுலினுடைய இராணுவம் அப்படியே தாவீதை சுற்றி வளைந்து கொண்டது. அப்படியே இராணுவம் இப்படி வந்து விட்டது என்று சொல்லி தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது. ஐயோ என்ன செய்யறதுன்னு சொல்லி அந்த சவுலுடைய இராணுவம் ஒரு பக்கம் வளைந்து கொண்டது, தாவீது இந்த பக்கம் இருக்கிறான். ஓ சவுலுடைய தாவீதுடைய இராணுவமும் இந்த பக்கம் இருக்கிறது. ஆனால் சவுலுடைய சேவர்கள் இராணுவம் சுற்றிலும் அப்படியே தாவீதை வளைந்து கொண்டது. இந்த நேரத்தில் என்ன செய்வது என்று கலங்கி தவிக்கிற நேரத்தில் அந்த சமயத்தில் ஒரு ஆள் வந்து ஓடி வந்து, நீங்கள் தாவீதை இப்போ பிடிக்க வேண்டாம், பெலிஸ்தர் நம்முடைய தேசத்தை நோக்கி படையெடுத்து வந்திருக்கிறார்கள், நாம் அவர்களை போய் பார்ப்போம் என்று சொன்ன உடனே தாவீது பெருமூச்சு விட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, உன்னை காக்கும்படி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். எந்த பயம் திகில் அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். அவர்களை ஆசீர்வதி, அவர்கள் தேவைகளை சந்தி, ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.